அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். தை மாத ராசி பலன்கள்னா என்ன? அதாவது சித்திரையில இருந்து பங்குனி வரையும் சூரியன் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கும். அதுதான் 12 மாசம் 12 ராசி. இந்த மாசம் மகர ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறார். சஞ்சரிக்கிறார்னா பயணிக்கிறார். அதாவது மகர ராசியில் சூரியன் பயணிக்கும் நேரமே தை மாதம். இந்த மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான மனநிலைகளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் வரும். அந்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப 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 அற்புதமான மாசம். என்னடா எடுத்தோனே அற்புதமான மாசம்னு சொல்லிட்டேனே நினைக்காதீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு தான் நல்ல மாசம். ஏன்னா உங்க ராசி அதிபதி 10ல மூலதிருகோணம் பெற்று ஆட்சி பெற்ற சனியோட சேர்ந்து எந்த பங்கமும் இல்லாத சனியோட சேர்ந்திருக்கு. உங்களுக்கு பிரச்சனை சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனத்துக்கு என்ன பண்ணணும்? காலைல எந்திரிச்சோமா எக்ஸசைஸ் பண்ணுங்க. முதல்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இந்த நாளை தொடங்க. அதுவும் தை மாசம் 5ஆம் தேதி வரையும் தான். தை மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் உச்ச ராகுவோட உச்ச சுக்கிரனாக போறீங்க. உச்ச சுக்கிரன்னா தை மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் மீனத்துக்கு. மீனத்துக்கு பயிற்சி ஆகிட்டாருன்னா அவரோட பலம் உச்ச பலம் ஆயிரும். ராகுவோட சேர்ந்துருப்பீங்க. லாட்ரி சம்பந்தப்பட்ட ஆசை இருந்தா இப்ப செய்யுங்க. லாட்ரி டிக்கெட்ல பணம் கிடைக்குமா? அதாவது தை மாசம் 5ஆம் தேதிக்கு மேல ஸ்டெப் எடுங்க. ஏன்னா குருட்டு அதிர்ஷ்டம், சௌகரியமான பணம், இதெல்லாம் கொடுக்கறது ராகு. அவர் உங்களுக்கு 11ல இருந்து உங்க ராசி அதிபதியோட சேர போறார். உங்க ராசி அதிபதியோட சேர எப்படி உங்க ராசி அதிபதி இருக்காரு? உச்ச சுக்கிரனா இருக்காரு. நிச்சயம் பம்பர் பிரைஸ் அடிக்குமான்னு தெரியல, ஆனா போட்ட காசை எடுத்துடலாம். அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள்கிட்ட இந்த மாசம் சோம்பேறித்தனமும் காலதாமதமும் இல்லாம இருந்தாவே உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிருவீங்க. சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, காலதாமதம் இருக்கக்கூடாது. மற்றபடி படிப்பா நல்லபடியா குழந்தைகளா இருக்கட்டும், பெரிய படிப்பு படிக்கிறவங்களா இருக்கட்டும், அதாவது டிகிரி படிக்கிறவங்களா இருக்கட்டும், எந்த படிப்பு படிக்கிறவங்களாலும் ஈஸியா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகள் கிடைக்கும். பாஸ் ஆயிருவீங்க, எல்லாம் இதாயிரும். அதே மாதிரி உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி ஆட்சி பலம் பெற்று இருக்கிறனால தொழிலும் உங்களுக்கு அருமை. 9ஆம் அதிபதி 10ல இருந்து ஆட்சி பெற்று நடப்பதால் தொழில்ல, லாபத்துல, வருமானத்துல எல்லாம் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு நெகட்டிவே இல்லை, எங்கேயுமே நெகட்டிவ் இல்லை. திருமண வயதினராக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா திருமண வயதினராக இருந்தா உங்களுக்கு கல்யாணம் தற்சமயம் காலதாமதமாகும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு திருமண வயதாக இருக்கும் பட்சத்தில் தற்சமயம் காலதாமதமாகும். இதே ஜனஜாதகத்துல செவ்வாய் ஆட்சியாவோ உச்சமாவோ உங்க ஜாதகத்துல இருந்தா அதுக்கும் பிரச்சனை இல்லை. ஜனன ஜாதகத்துல நல்லபடியா திருமண அமைப்பு இருக்கும் பட்சத்தில், நடக்கும் நேரத்தில் நடக்கலாம் அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கல்யாணமும் வேகமாயிரும். ஜனன ஜாதகம் தான் முக்கியம்.
கோச்சாரங்கிறது வெறும் 5% தான். ஜனன ஜாதகம் 95%, 95% ஜனன ஜாதகம் தான் பேசும். அதனால திருமணம் சார்ந்த விஷயத்தை மட்டும் உங்க ஜனன ஜாதகத்தை நம்புங்க, ஏன்னா அதுதான் பிளஸ். ஆனா மத்த எல்லாத்துக்கும் கோச்சாரத்தையும் நம்பலாம். வேணா உங்களுக்கு எல்லாமே பிளஸ் தான் வந்துருச்சு, எங்கேயுமே குறை சொல்ல முடியாது. ஸ்போர்ட்ஸா நான் தான் பெரிய ஆளு, வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வாங்கலாம், ஈஸியா கிடைக்கும், போவீங்க கிடைக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி போய் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப போகும்போது நல்ல வண்டியே நீங்க வந்து ஒரு சாதாரண வண்டியை எதிர்பார்த்திருப்பீங்க, பெரிய வண்டியே கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட் துறையில நீங்க வேலை பார்க்குறவங்களா, உங்களுக்கு இந்த மாசம் நல்ல கவர்மெண்ட் ஊழியர்களா இருந்தா ப்ரொமோஷன் கிடைக்கும், சொந்தமா கார் வாங்குவீங்க. கவர்மெண்ட் ஊழியர்னு இல்லை, யாரா இருந்தாலும் கவர்மெண்ட்ல டிரான்ஸ்போர்ட்ல இருந்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி சொந்தமா இந்த ஆட்டோமொபைல்ஸ் ஓரியன்டா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். டிப்பர் லாரி வச்சிருக்கவங்க, மண்ணு லாரி வச்சிருக்கவங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கும். டிரான்ஸ்போர்ட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அருமையான மாசம் ரிஷபராசினருக்கு. உண்மையிலே உங்களுக்கு தாங்க ஜாக்பாட்டு, டிரான்ஸ்போர்ட்ல இருக்கிறவங்களுக்கு தாங்க ஜாக்பாட்டு. மற்றவங்களுக்கெல்லாம் கூட டம்மியா இருக்கும். டிரான்ஸ்போர்ட் ரெடியா இருக்கிறவங்க, இந்த வீட்டை அழகாக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஃபேஷன் டிசைனிங்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் உண்மையிலே மீடியால இருக்கிறவங்க, அவங்கள விட்டுட்டேன் பாத்தீங்களா, மீடியால இருக்கிறவங்கள 15 தை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களோட ரீச் ஆகும், உங்க பேரு வெளியில வரும். மீடியால இருக்கிறவங்க தை மாசம் 15க்கு அப்புறம் உங்களோட பேரு இன்னார் இந்த இடத்துல இப்படி இருக்காருங்க அப்படிங்கிற உங்க பேரே வெளியில வரும். பலமா இருப்பீங்க, ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. அதே மாதிரி நீங்க எதை வேணாலும் செய்யலாம். என்னடா இவ்வளவு ஊக்கம் கொடுக்குறேன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு தை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசி அதிபதி உச்சமாயிடுறாருங்க. தை மாசத்துல 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருந்து சூரியன் பயணிக்கிறார். எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். தகப்பனார் உடம்பு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா பாத்துக்கணும். தகப்பனாரை நீங்க பாத்துக்கணும். இன்னும் யாருக்கு தெரியும், தகப்பனார் இருந்து செய்ய வேண்டிய இடத்துல என் பையன் செய்வானான்னு உங்களை முன்னிறுத்துவாரு. உங்களை முன்னிறுத்தி உங்க அப்பா என் பையன் செய்வாயா, இந்த வேலையை என் பையன் செய்வாயான்னு உங்களை முன்னிறுத்தி உங்களை காமிச்சு உங்களை செய்ய வைப்பாரு. செய்யற சூழ்நிலை நடக்கும். நீங்க தான் முன்னிலை வகிப்பீங்க. எதிலும் முன்னிலை. இந்த மாசம் பூரா உங்களுக்கு நல்லதுதான், எந்த கெடுதலும் இல்லை. சிறு சிறு வெளிநாட்டு பயணங்கள் நடக்கும். அந்த பயணங்களாலேயோ இல்ல அதிகமான வேலைகளாலேயோ உங்க தூக்கம் கெடலாம். தூக்கம். அதே மாதிரி நண்பர்கள், இவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. நான் நெகட்டிவே இந்த இடத்துல தான் சொல்றேன், திருமணம் சார்ந்த விஷயத்துல சொல்லியிருக்கேன். நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். யாரையும் அவசரப்பட்டு நம்பிடக்கூடாது. முக்கியமா யாருக்காண்டியும் ஜாமீன் போடக்கூடாது. ஜாமீன் போடுறேன், எனக்கு தெரிஞ்சவர் தாங்க அவரு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. எச்சரிக்கை எங்க பண்றேன், ஒருத்தருக்கு நம்பிக்கையா நீங்க போய் நிக்க கூடாது. அப்படி நின்னீங்கன்னா உங்களை மாட்டி விட்டு அவர் நேக்கா எஸ்கேப் ஆயிடுவாரு. நீங்க இங்க மட்டும்தான் கவனம். யாரையும் இந்த மாசம் தை மாசத்துல யாரையும் நம்ப கூடாது. ரெண்டாவது, உங்க உடல்நிலையை நீங்க தான் பார்க்கணுங்கிற பட்சத்தில் தூக்கம் கெடும். தூக்கத்தை மட்டும் பார்த்துக்கங்க.
மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கும். திருமண வயதினருக்கு மட்டும் கொஞ்சம் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அப்புறமா திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. ஏன்னா கோச்சார பலன்படி திருமண விஷயங்கள் கொஞ்சம் பாதிக்குது. மற்றபடி படிப்பா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், எதா இருந்தாலும் உங்களுக்கு சக்சஸ் தான். லாட்ரி டிக்கெட் முதற்கொண்டு உங்களுக்கு சக்சஸ்ங்க. நான் யாருக்குமே லாட்ரி டிக்கெட் இந்த வாரம் இந்த மாசம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு சக்சஸ். உங்களுக்கு இல்லாட்டி அடுத்து யாருக்கு சொல்லுவேன்? அடுத்து யாருக்கும் சொல்றது இல்லை. உங்க ராசி அதிபதியை கொண்டவர் தான் துலா ராசினரும். அவங்களுக்கு கூட நான் சொல்ல மாட்டேன். ஆனா உங்களுக்கு லாட்ரி டிக்கெட் யோகம் இருக்கு. உங்க ஜனன ஜாதகத்துல லாட்ரி எனக்கு விழுகுமா, லாட்ரி சார்ந்த தசா புத்தி அமைப்புகள் இப்ப நடக்குதா அப்படின்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு தைரியமா மூவ் பண்ணுங்க. தை மாசம் 5ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு வந்து நிச்சயம் ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு குருட்டு பணம் உங்களை தேடி வரும். அது அவங்க தரத்துக்கு ஏத்தாப்புல ஒரு சிலர் லட்சாதிபதியா இருப்பாங்க, லட்சக்கணக்கில் வரும். ஒரு சிலர் ஆயிராதிபதியா இருப்பாங்க, ஆயிரக்கணக்குல வரும். ஒரு சிலர் நூறாதிபதியா இருப்பாங்க, நூறு கணக்குல வரும். வயசுக்கு தகுந்தாப்புல நமக்கு வர வருமான செலவுக்கு ஏத்தாப்புல உங்களுக்கு நன்மை நிகழும். அடுத்தது இப்ப நட்சத்திர ரீதியா பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு படிக்கிறவங்களா இருந்தா எந்த வேணாலும் படிங்க. ஹையர் கிராஜுவேட்ல எதை வேணாலும் நீட் எக்ஸாம் எழுதுறவங்கன்னா முக்கியமா உங்களுக்கு இந்த மாசம் அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா போடுங்க, தைரியமா போடுங்க. நீட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு தை மாசம் அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா தைரியமா. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா போடுங்க, யோசிக்கவே வேண்டாம். எக்ஸாம் எழுதிட்டு போய்கிட்டே இருப்போம். கவர்மெண்ட் எக்ஸாம் எதா இருக்கட்டும், எதுல வேணாலும் போடுங்க. நான் இந்த காலேஜ்ல படிக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த எக்ஸாம் எழுது, ஐஐடிக்கு எக்ஸாம் எழுது, ஐஐடி எக்ஸாம்க்கெல்லாம் எழுதுவாங்க, ஜேஇன்னு நினைக்கிறேன், ஜேஇ எக்ஸாம் எழுதுறேன், தைரியமா எழுதுங்க. எதை வேணாலும் எழுதுங்க, உங்களுக்கு நினைச்சது கிடைக்கும். படிப்பு சார்ந்த விஷயத்துல அதே மாதிரி வண்டி வாகன விஷயத்துலயும் நீங்க நினைச்சது கிடைக்கும். வண்டி, சொத்து, வேற என்ன, கால்நடை வளர்ப்புகள் எதா இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வருமானத்தை, நல்ல ஒரு இன்கம், நல்ல ஒரு சோர்ஸை கொடுக்கும். எந்த ஒரு சொத்தை நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், இந்த வாட்டி நினைச்சு பாருங்க, இந்த மாசம் தை மாசத்துக்கு அப்புறம் நினைச்சு பாருங்க, அதுவே உங்களை தேடி வரும். தை மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் அவங்களே வந்து உங்க கையில கொடுத்துட்டு போவாங்க. எப்ப இந்தாயா நீயே வச்சுக்கையா அப்படின்னு உங்க கையில கொடுத்துட்டு போவாங்க. அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நான் சொன்னேன் அந்த சிறு சிறு பயணம். சிறு சிறு பயணம் பண்றனால உங்களோட தூக்கம் கெடும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கவனமா இருங்க அப்படின்னு சொன்னது. இவங்களுக்கு தான் அந்த நண்பர்கள் சார்ந்த விஷயத்துலையும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து காத்தோட போறவங்க மாதிரி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஜாலியா இருப்பாங்க, எந்த கவலையும் இருக்காது, எல்லாரோடையும் சகஜமா பழகுவாங்க. அப்படி சகஜமா பழகும் போதெல்லாம் உங்களை ஏமாத்த பார்ப்பாங்க. சூரியனோட நட்சத்திரம் கார்த்திகை, எதா இருந்தாலும் நான் சொல்றதை நீங்க கேள்றாங்க. ஆனா சந்திரனோட நட்சத்திரம் ரோஹிணி. அப்படிங்கும் போதுல அன்பா இருப்பாங்க, அமைதியா இருப்பீங்க. அந்த தன்மையாலே உங்களை உங்களை செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருவாங்க. நெகட்டிவா உங்களுக்கு நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. காரணம் என்னன்னா உங்களோட அன்பை வெகுளித்தனத்தை பிறர் பயன்படுத்தாத வண்ணம் நீங்க தான் பாத்துக்கணும். மற்றபடி வேற என்ன கேட்குறீங்க? எனக்கு லாட்ரி டோக்கன் யோகம் கிடைக்குமா அப்படின்னு கேக்குறீங்களா? முயற்சி செய்யுங்க, நிச்சயம் கிடைக்கும். ஆனா ஜனன ஜாதகம் முக்கியம். ஜனன ஜாதகத்துல முக்கியமா உங்களுக்கு நல்லா இருந்தா மட்டும்தான் லாட்ரி யோகம். அதே மாதிரி ஜனன ஜாதகத்துல திருமண அமைப்பு நல்லா இருந்தா மட்டும்தான் யாருக்கா இருந்தாலும் திருமண அமைப்பு. இப்போதைக்கு கோச்சார ரீதியா திருமண அமைப்பு நான் சொல்லவே மாட்டேன். அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு நான் கொஞ்சம் நெகட்டிவா தான் சொல்ல போறேன். என்னடா ரிஷபராசிக்கே நல்லா சொன்னேன், மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. மிருகசீரிச நட்சத்திரம் ரிஷபராசியா இருந்தாலும் சரி மிதுன ராசியா இருந்தாலும் சரி, உங்கள் உடல்நிலையை நீங்கள் கவனம் பண்ணணும். வண்டி கேட்டது கிடைக்கும், கேட்ட வண்டி கிடைக்குங்க. நீங்க KTM bike கேட்டாலும் கிடைக்கும். ஆனா வண்டியில போறது கவனமா போக வேண்டியது உங்க கடமை. ஏன்னா உங்களுக்கு உங்க நட்சத்திராதிபதி வக்ரம், வேற எந்த காரணமும் இல்லை. மற்றபடி படிப்பு ஸ்போர்ட்ஸ்ல போலீஸ் தேர்வேனா போலீஸ் எக்ஸாம் எழுதுங்க, எஸ்ஐ எக்ஸாம் எழுதுறீங்களா எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. ஸ்போர்ட்ஸ்ல வந்து நான் இப்போ வந்து இந்த இதுல இந்த லெவல்ல இருக்கேன், அடுத்த லெவல் போவேன், தைரியமா போங்க. யாரும் உங்களை தடுக்க போறா? உங்களை எங்க பிளாக் பண்றேன்னா அந்த சிறு சிறு பயணங்கள் விஷயத்துல மிருகசீரிச நட்சத்திரத்தை அந்த சிறு சிறு பயணங்கள்ல வண்டியில போகும்போதுல ஊருக்குள்ள போகும்போது 40ல போறது தானேங்க நல்லது. நான் ஊருக்குள்ள போகும்போது 100 கிலோமீட்டர் வேகத்துல தான் போனா எப்படிங்க? வேகத்தை கொஞ்சம் குறைங்க. வேகத்தை குறைச்சிங்கன்னாவே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா நீங்க குறைக்க மாட்டீங்க, அது உங்களோட விருப்பம். சொல்ல வேண்டியது என் கடமைங்கிறனால சொல்றேன், சொல்ல வேண்டியது என் கடமை, அதனால சொல்றேன். நன்றி.